ஊரி சர்வ பீரோ வர மாடு பீரோ வர மாடு பீரோப்பா வர மாடு பீரோ. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
செவலூர் மூரிக்காலை டி வி ராஜ்குமார் அவர்கள்
வர மாடுக்கு வர ராஜா வாங்க ஒரு அண்டா. பி ஒரு கொடப்பா ஒரு ராஜா ஒரு அண்டா பிவி காய் கட்டு ஒரு நாடகம் இல்லையா?
ஒரு மாட்டுக்கு ஒரு நிமிஷம் தாயா.
நாடகத்துல சூப்பர் மெடிக்கல் வழங்க
வடகர சைடு அந்த பச்சை சட்டை ரொம்ப நேரம் படிக்கிறார் வேட்டி.
ஐயா கட்டில் ரெண்டு மாடு பேர்
வாலண்டியர்ஸ்
காய்கறி
வருகின்ற மாடு சின்னையா பூசாரி கலையா.
மாமூல் ஆறு ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் பா. அப்படி இப்படி வர அப்படி
ஓட்டிட்டு போங்க, ஓட்டிட்டு போங்க.
மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றதுப்பா.
அனாவசியம் சந்தையில விட்டு போங்க, அனாவசியம் சந்தையில கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போங்க. மாட்டை குடிக்க விடுங்க.
வருகின்ற மாடு ஆண்டாள் வட்டம் ஆண்டாள் குளம் பாண்டி மாடியா மாடு பாண்டி மாடு.
ஒரு அண்டாப்பா,
கீழே விட்டு பாருங்க.
ஒரு அண்டா. சூப்பரா, செம்மடா செம்மடா அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வக்கீல்.
பெரிய இந்த சவரம் பேசிக்கிட்டு வெளியே போடா. அதை பிடிச்சாங்க ரெண்டு நிமிஷம். இப்ப நசுக்க போனே பாரு, இப்ப நசுக்க போனே, தள்ளி போடு.
ஏய், ஒரு ஆள் பிடிச்சா பேசாம இருக்கியா? ஏய், விடியா? ஏய், இல்ல சார், உள்ள போயிட்டு போயிட்டு வந்து ரெண்டு தான் பிடிச்சா மூணு தான் பிடிச்சா மாட்டான். மாடு வெட்டி பிடிப்பா.
இப்ப போடா, இப்ப போடா, இப்ப போடா.
இல்ல இல்ல, கயிறு இருக்கிறது மாடு வெட்டி பிடிச்சு இதுல போட்டி பிடிச்சு
ஐகட்டி மணி மைந்தர் மாவீரன் தியாக ஜெயந்த் மாடு.
பின்னாடி வருவீங்க.
இல்லையா? தமிழ் ரெண்டு சூப்பரா சூப்பரா.
தர்ஷினியா
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு டேபிள் வச்சுப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எல்லாருமே முன்னால பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன?
மாடு வெட்டி பிடிச்சு.
புதூர் சதீஷ் மாடியா மாடியா.
ஏய் ஏய், மாட்டுக்கு பிரேஸ் இல்லையா? மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, விட்டுரு. மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, யார் பிடிக்காதீங்க. மாட்டுக்கு பிரேஸ் இல்ல. ஏக ஓ மாடு மோடிகா சோழ ஒரு டீ பாய்ப்பா. மோடிகா சோழ டீ பாய். சூப்பரா, அருமனா அருமனா அருமையான மாடியா.
வருகின்ற மாடு பெரிய நகரப்பட்டி ஊர் மணியம் டேவிட் மாடு கருப்பட்டி சேசு மாடு.
அடுத்த மாடு கருப்படி சேசு மாடு, கருப்படி சேசு மாடு.
போன தடவை சிறந்த பிரைஸ் வாங்கின மாடியா.
ஒரு ரெண்டு
மாட்டுக்காரங்க பின்னாடி போயிருங்க. தம்பி சொன்னா கேளுமா, ரோட்டி ரோசி சைடு தம்பி உனக்கு என்ன சொன்னா கேட்க மாட்டியா?
யாரு யாரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஜேஜி மணி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜேஜி மணிகளை வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பரா, அருமடா அருமடா. மாடு பெட்டி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒட்டமேட்டுப்பட்டி வேதா குரூப்ஸ் பிரியா நினைவு மாடு கேட்டி மச்சான் கொண்டு வந்த மாடு.
ஆ வர மாடுக்கு வெள்ளி என்ன கவிதா மாடு வெள்ளி என்ன. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பீரோ கட்டினா கரெக்ட். நல்ல மாடுக்கு போடுங்க மாமா.
இங்க இல்லையே, அங்க சொன்னா நான் ஏன் முடியுமா?
டோக்கனை கொடுங்க. என்ன வின்சென்ட் பண்ணாங்க? டீக்கரை வின்சென்ட் பண்ணா
நல்ல மாடுக்கு போடுமாமா. உள்ள உள்ள வச்சிருந்தேன், அடுத்த வருஷம் கொடுக்க போறீங்களா?
குளத்தாம்பட்டி ஆசாரி ராஜ்மாடு கருப்பன்.
கொடுக்க போமாமா. நல்ல மாடு நல்ல பிரைஸ் கொடுங்க.
இந்த மாட்டுக்கு பிரேஸ் இல்லையா? போன மாட்டுக்கு பிரேஸ் இல்லையா?
கொட்டப்பட்டு மணியம்
அருள் சார்பா ஒரு அண்டாப்பா. ஏங்க வேடிக்கை பாக்குறீங்க?
கொடுத்த ஏடிஎம்கே வடக்கு மாவட்ட பொருளாளர் மாரியா.
அருமடா, சூப்பரா சூப்பரா.
அறுபது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அனுப்பிச்சுடு.
தனி டேபிளியா? தனி டேபிளியா?
இதை போடுறா,
டைனிங் டேபிள். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
யோ, டைனிங் டேபிள் இது போய் கொடுக்குறியா? யோ,
இதை போடுறா, ஏய்
ஒரு ஆள் புடி, புடி, ஒரு ஆள் புடி.
இப்போ வெறும் ட்ரெஸ்ஸிங் டேபிளாக கிடக்குது. விளாட்டு மாட்டுக்கு போட்டு விடுங்க. சைக்கிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ இதெல்லாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிளா? இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். அருமடா அருமடா அருமா. இல்ல இல்ல, இன்னும் புடி, இன்னும் புடி. மாடு புடி இல்ல. சூப்பரா, சிறப்புடா சிறப்புடா. இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வா. வழக்கறிஞர் வாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு மாடு
சூப்பர். மாடு வெற்றி பெறுதா? எப்ப மாடு வெற்றி பெறுது? மாடு வெற்றி பெறுது. மாடு மாடு வெற்றி பெறுது.
தம்பி தள்ளாம அங்கிட்டு போ, உள்ள நிற்கிதுல.
மாடு வெற்றி பெறுது. அப்பா இந்த கட்டு, இந்த மாடு கட்டிலு, தங்க காசு எல்லாத்தையும் கொண்டு வந்த ஒரு மாடு.
ஆசாரி ராஜா கொண்டு வந்த மாட்டியா?
என்னையா ஒண்ணு சொல்றீங்க முத, நாலு சொல்றீங்க.
ஏ ஏ செங்குறிச்சி புகழ் மாண்ணே. அண்ணே
பெரியப்பா நீ அங்க இருந்து சொல்றீங்க, எனக்கு அவசரம் இல்ல. இங்க வந்து ஓட்டு யாரும் தர்றாங்களா? வாங்க சொல்றீங்க என்ன பண்றது?
மாட்டை அழைச்சு போங்க, மாட்டு
இப்ப நான் என்ன பண்ண கண்டுபிடிச்சு பாருங்க.
மாட்டை அழைச்சு போங்க, கையில் போட்டு மாட்டை அழைச்சு போங்க.
என்ன மாடு
அடுத்த மாடு
ஐயா, வருகின்ற மாடு செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு. ஏங்க டேய் இந்திரா, டேய் ஏக்க என்னதானே கெட்ட விஷயத்துல பண்றீங்க? அதையாச்சும் சொல்லுறா.
எல்லாம் வேடிக்கை பார்க்க இங்க வந்து ஏறிங்க எல்லாம்.
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க தலைவர் கழக தலைவர் இலங்கை கிழக்கு மாநகர ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடு.
இந்த மாட்டுக்கு என்ன பேச
பிஆர் சார்பா போறியா?
டைனிங் டேபிள் வழக்கறிஞர் பார்த்த சாரதி வழங்க ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு சுட்டு கோவில் ராமலிங்க சுவாமி கோவில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி வெளியே, தம்பி வெளியே வா.
மாடு சுட்டு மானே.
அடுத்த மாடு, அடுத்த மாடு சொல்லுப்பா. பிரேசுனா
கட்டமான சண்டை மாட்டை பிடிக்க விடு, மாட்டை பிடிக்க விடு.
சூப்பரா.
கட்டமான சண்டை.
டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்.
ஏய்
வழக்கறிஞர் தேனி பார்த்த சாரதி வழங்கும் டைனிங் டேபிள்.
ஏய் கட்டமான சண்டை.
டைனிங் டேபிள் பா. ஒரு வெள்ளி காயின் பா, ஒரு சேலைப்பா.
கருங்குளம் மேட்டுப்பட்டி மரியன்னாசி ஆரை சார்பாக வந்த மாடு மூவேந்திர கொடை பார்த்திபன் மாடு.
ஏய் மஞ்சள் துண்டு, ஏய் மஞ்சள் துண்டு, ஏய் மஞ்சள்
வருகிற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஜேஜி மணிஷ் வாங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டை புடாத
சரி, ஒரு அப்படி கவிதா சிவகுரு வாங்க ஒரு வெள்ளிக்காய்.
பிரைஸ் கொடுக்காதீங்க, தயவு செய்து பிரைஸ் கொடுக்காதீங்க, தயவு செய்து பிரைஸ் கொடுக்காதீங்க.
மாடு வந்து விட்டுருப்பான். அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அருமையா.
மதுரை பகவான் சிவகுமார் மாடு.
அடுத்த மாடு. வர மாட்டுக்கு என்னப்பா பிரைஸ்? வர மாட்டுக்கு பிரைஸ் என்ன? வர மாட்டுக்கு பிரைஸ் இல்லையா?
டபிள்யூ
ஓ, இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லையா?
பிரைஸ் இல்ல இந்த மாட்டுக்கு.
ஏ ஏ காய்கறி ஒன்று வழங்க ஒரு அண்டாயா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓ, விளையாட்டு மாட்டுக்கு பூரா என்ன அண்டாவும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுறியா?
திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இந்த மாட்டை புடி.
டபிள்யூ அருள்மாப்ல
அப்படி ஒரு அப்படி ஒரு
விளையாட்டு மாடு சைக்கிள் என்ன போறியா?
சார் தள்ளிப்போ,
ஏ
சார்
தள்ளிப்போ, தள்ளிப்போ, மாட்டுக்காரன் தள்ளிக்க, மாட்டுக்காரன் தள்ளிக்க.
எப்பா டால்பின் வழங்க ஒரு வெள்ளி காயின், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு அண்டா.
வருகின்ற மாடு பொத்தமாட்டுப்பட்டி எஸ்கேபி ஜல்லிக்கட்டு சண்டியர் சிவகுமார் மாடியா.
ஆ எப்ப மாடு வெடி பட்டது பிடிச்சப்பா தம்பி, மாடு அப்படி மாடு வெடி பட்டது விட்டு
ஜல்லிக்கட்டு சண்டியர் செல்வகுமார் மாடு.
வர மாடு பேசுறியா?
தயவு செய்து நேரம் அறுவலை உள்ள வைக்காதே, அறுவலை உள்ள வைக்காதே. டேய் மாட்டுக்காரன், மாட்டை வெளியே இழுங்கப்பா.
அட்டா
அருமடா அருமடா. ஆ சூப்பரா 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 அருமடா அருமடா.
அட்டா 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 அட்டா.
அடுத்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு யூனியன் தலைவர் டாக்டர் பாண்டி.
மூணு பிளேஸ் மேற்கொண்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. குளமங்கலம் வக்கீல் வழங்கும் திருச்சி திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. சூப்பர் மாடியா.
ஒரு மாடு விளையாட இன்னொரு மாடு அறிவிக்காதீங்க.
இல்ல சார், அறிவிக்கல. சரி சார்.
இன்னும் ஒரு மாடு ஒரு மாடு அறிவிக்காதீங்க.
என்னப்பா உள்ள உள்ள அருமடா அருமடா. இப்படி இப்படி உள்ள இப்படி மாடு வருத வந்து அப்படிங்களே மேலே ஏறி வந்தீங்க. மாட்டை பிடிக்க ஏறி வைக்கிறீங்க. என்ன அப்படி பண்ணி போங்க. மாடு வெற்றி பெறுதியா? சரி வாங்க.
திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைத் தலைவர் ஜிஆர்டி நினைவாக திருச்சி மாவட்டம் மேலூர் குமார் மாடியா.
ஒரு அண்டாப்பா, ஒரு வாட்டர் ஹீட்டர்ப்பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. இப்படி ஒரு அப்படி கட்டு பண்ணுங்க, பேசாத போகுங்க.
மாடு சேம் சட்டை, சேம் சட்டை.
வரி
இறங்காத நீ அங்கே நில்லு, இறங்காத அங்கே நில்லு.
வருகின்ற
மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்கார தள்ளி போ.
ஆ விட்றியா? ஒரு மாடு வெட்டி விடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வருகின்ற மாடு Dalmia white rose brothers Kamaraj Seeman Murasu மாடு.
ஒரு மாடு என்ன பிளேஸ் பிளேஸ் என்ன? கவிதா சார்பா ஒரு வெள்ளி காயின, ஒரு சிறு அண்டா காய்கடை. அன்னை ஒரு காய் கமிஷன் பண்ணி ஒரு ஒரு சிறு அண்டா. சூப்பர்யா, அருமடா அருமடா.
புறத்தாக்குடி செல்வ மாடு சுத்து மாடியா.
ஏய் பலகையில நீ ஒரு உன் உடம்புக்கு தம் பண்ணா என்ன ஆகும்?
வேலு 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 வேலு
நீ இங்கிட்டு வந்துரு, அங்கிட்டு வைக்காத.
ஏழு. பலகையில் நிற்காதப்பா,
அருள்சாமி
அடுத்த
பலகையில் நிற்காத, இங்கிட்டு வந்துரு.
கடைசி ரெண்டு மாடு, கடைசி ரெண்டு மாடு,
மோனிகா ஸ்டோர் வழங்கும் ஒரு
திருச்சி மேற்குப்பட்டி ரமேஷ் மரியா.
நான் பதில் சொல்லணும் ஊருக்கு, லைவ் போடலாம், அங்கிட்டு வா
டிவி கைகணி வழங்கும் ஒரு அண்டா. புரியுதா?
கடைசி ரெண்டு
கவிதா வழங்கும் விவேகாயன அப்படியே ஒரே அப்படியே.
தம்பி.
ஆ அருமடா அருமா போச்சுடா போட கிழிச்சா.
ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. ஆ
இப்படி ஒரே அப்படியே இப்படி ஒரே அப்படியே.
மூணாவது அட்டம்ப்ட்டு.
அருமடா அருமை. மாடு சூப்பர், புடிக்காரு சூப்பர்.
இதுக்கு மேலே யாரும் பிடிக்காதீப்பா.
அருமை. இங்க இருந்து சொல்லி பேசாம இரு. அருமை அருமை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த
மாடு புடி மாடியா விட்டியா தம்பி? முடியா மாடு முடியா மாடு புடி மாடு.
அரியலூர் மாவட்டம்
அடுத்த மாடு யார் மாடியா? பிரேசுங்க. இல்ல இல்ல சூப்பர். அருமை அருமை. மாடு வெளிப்படுது பேசுங்கயா.
வர்ற மாடு திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு. ஜல்லிக்கட்டு இளைஞர் சரவண மாடு.
ஏப்பா ஏ பேச பேசுடா எம்எல்ஏ பண்ணா பேச சொல்லு.
வருகின்ற மாடு டபிள்யூ காய்கடை குரூப் சார்பாக கொண்டு வந்த மாடியா.
எம்எல்ஏ பண்ணா
தள்ளி போங்க, மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்கார தள்ளி, மாட்டுக்கார தள்ளிங்க.
வருகின்ற மாட்டுக்கு எப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் மாடு குழம்பு
பிரேஸ் தர மாட்டா, மாட்டுக்கார தள்ளிங்க. எல்லாரும் ஏறுங்க.
எப்பா குளமங்கலம் வக்கீல் திருமலை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வா. இந்த மாடு நீ நீ மாடு விளையாடுது. இப்படி ஒரு ஆள் இப்படி மாடு பிடிப்பா மாடு பிடிப்பா
பழனியம்மாள் நினைவு மாடு காட்டு ராஜா.
மாடு வெட்டி பண்றது. மாடு மாடு என்ன மாடு பிடிங்க மாடு வெட்டி பண்றது.
மாட்டை புடிங்க, மாட்டை புடிங்க. மாடு வெட்டி போடுறதாக அறிவிக்கப்பட்டு விட்டது. மாட்டை புடிச்சிட்டு போங்க, மாட்டை புடிச்சிட்டு போங்க. அடுத்த மாட்டை விடுங்க, அடுத்த மாட்டை விடுங்க, அடுத்த மாட்டை விடுங்க, அடுத்த மாட்டை விடுங்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு போயிட்டு போயிட்டு தம்பி மாடு வந்தா மேலே ஏறி நிற்கிறியா?
சீட்டு வாங்கியா?
அப்புறம் எங்க புரியாத எல்லா மாட்டுக்கும் மேலே ஏறி நிற்கிறியா? எதுக்கு பணியை அதுக்கு எதுக்கு இது?
வருகின்ற மாடு கருங்குளம் பி ஆர் ஆலோசகர்கள் அவர்கள் மாடு பெரிய மாடு மரக்காலை வெளியே வருகிறது.
ஏ போயிட்டு ஏதாவது பழங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லு எனக்கு
வருகின்ற மாடு
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்க ஒரு ஸ்டீல் கட்டில்பா.
சாப்பிட.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்க ஒரு ஸ்டீல் கட்டில்.
பழையில மட்டும் நிற்காதியா.
திருச்சி கேடிஏ காய்கடை சார்பாக கொண்டு வந்த மாதிரியா பி ஆர் ஆலோசகர் மாடு.
தம்பி மாட்டை விடு, வீடு மாட்டை விட்டுடு.
இது ஃபுல்லாகவே நான் தான் போட்டுக்கிட்டு அதில் நின்று இருந்தால் இதையாவது விட்டு வைங்கன்னு.
கேஎம்வியா? சாரி மாப்பிள, சின்ன மழை இறங்கிருச்சா?
இதில் அது தடுமாறு, அதனால தான் வேண்டானே.
தரவேண்டமா ஓட்டமா?
நீ
மாட்டுக்கார தள்ளி போயிரு,
புரியா புரியா.
நின்னுனே கீழே உக்காந்துக்கியா.
மாட்டுக்கார தள்ளி போயிரு.
ஏஎம் ஏஎம் சார்பாக ஒரு அண்டாப்பா.
அந்த ஒரு கால் பேலன்ஸா தம்மாகும், அந்த இது வராது.
ஏஎம் சார்பாக ஒரு அண்டா.
இந்த மாட்டை
கேடிஎம் சபா சார்பாக ஒரு சரி. ஆ புரியா வர முடியா ஒரு ஆள் வா வா வாயா.
யோ சைக்கிள் சைக்கிள் சொல்லுங்கப்பா, அதை என்னப்பா போறிய?
ஒரு ஸ்டீல் கட்டி அமைச்சர் வந்து ஒரு ஸ்டீல் கட்டி முக்கியப்பா ஒரு ஸ்டீல் கட்டி.
ஆ ஸ்டீல் கட்டில் சொல்லு. ஓகே பரவாயில்லண்ணே.
பிரிட்டோ கூட்டி மாட்டா.
அருமடா அருமடா வாயா.
ஏ பிரிட்டோ கூட்டி போடா போதும்டா.
அருமடா அருமடா. Super super. காளைய புடிச்சா ஆயிரம் தருவான், அடைக்கு புடிச்சா காளைய தரப்பா.
ஏய் எங்க பெரிய பெரிய மாடு சூப்பர் மாடுடா. இப்ப சொல்றா.
காளைய புடிச்சா ஆயிரம் உண்டு, அடைக்கு புடிச்சா காளைய உண்டு.
ஏய் இப்ப புடிச்சாலும் உண்டு.
ஆ மாடு அது புடிப்பா.
ஏய் எதுவுமே புடிக்க கூடாது, வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லுப்பா.
ஆ மாடு மாடு வெட்டி விடுறதுப்பா.
சிங்கத்தை புடி.
மாடு வெட்டி விடுறது. மாடை கைது போடுப்பா. மாடு வெட்டி விடுறதுப்பா. கைது போடுப்பா. அப்படி அப்படி போதும். நமக்கு இந்த பேர் போதுமையா வாங்கயா. அருமை அருமைடா சூப்பர்.
நமது அருமை மாமா வக்கீல் சவர்ராஜ் வழங்க மாட்டாரு.
ஏ கைது பிடிக்கியா? கைது பிடிக்க, கைது பிடிக்க மாட்டேங்குது.
மாப்பிள பிரிட்டோ வந்து புடிங்களா?
ஏ கைது பிடிக்க.
பேசுறேன் பேசுறேன்,
ஆட்டோ எடுத்து சொல்லு.
அடுத்த மாடு ஓடியா. ஆ ஆ கைது பின்னாடி ஓட்டுப்பா.
ஓரமா போயிருக்கா. மதுரை மாவட்டம் வேலவளவு பெரிய நாச்சி அம்மன் கோவில் மாடு.
இந்த மாடு கேட்ட.
இங்கிட்டு வந்துறியா? அதில் நிற்காத,
ஏ மாடுகள் பிளேஸ் வாங்கி வந்து ஏ ஓரமா வாங்க. யாராவது பிளேஸ் வாங்கிக்கங்க.
பலகையில் கால் வைக்காதியா, அப் டவுன் ஆகுமையா, கேமரா ஆங்கிள் மாறும். இங்கே ஸ்டீலுக்கு வந்துருங்க.
போலீஸ் சூப்பர் மாடு மாடு.
இங்கே பலகையில் இருந்தால் உட்காரணும், நிற்கக்கூடாது.
அடுத்த மாடு அடுத்த மாடு போயிரு.